அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம், பகத்சிங்கின் புரட்சியால் கிடைத்த சுதந்திரம், பாரதியாரின் கவிதை கடலால் கிடைத்த சுதந்திரம், கட்டபொம்மனின் கம்பீரத்தால் கிடைத்த சுதந்திரம், வேலுநாச்சியாரின் லட்சியத்தால் கிடைத்த சுதந்திரம், கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பால் கிடைத்த சுதந்திரம், தியாகிகளின் உயிர் தியாகத்தால் கிடைத்த சுதந்திரம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நாம் சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம். நம் இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. நம் சுதந்திரம் அவ்வளவு எளிதில் கிடைக்கவில்லை. வீரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது. அந்நிய ஆதிக்கத்திடம் அடிமைப்பட்டிருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். 17ஆம் நூற்றாண்டில் நம் இந்தியா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் ஆங்கிலேயர்கள் வியாபாரம் செய்ய வந்தனர். அவர்கள் பிரித்தாலும் சூழ்ச்சியை பயன்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானங்களையும் சமரசமாக்கினர். 18ஆம் நூற்றாண்டிலிருந்தே சில மன்னர்களும் பாளையக்காரர்களும் வெள்ளையர்களை எதிர்த்து போராடினர். ஆயிரம் உண்டுங்கு ஜாதி, மேலோர்கள் வஞ்சியை வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செடிக்கடியில் நூறுவதும் காண்கிலையோ என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப பல தியாகிகளும் வீரர்களும் தனது வாழ்க்கையை இதில் அர்ப்பணித்தனர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாலகங்கா திலகர், காந்தி, நேரு, நேதாஜி, ராணி லட்சுமி பாய், ராணி வேலுநாச்சியார், பாரதியார், இது கட்டபொம்மன், வ.உ.சி. வாஞ்சிநாதன், கொடிகாத்த குமரன் போன்ற பல தியாகிகளும் வீரர்களும் இதில் முக்கிய பங்காற்றியுள்ளார்கள். தனது இன்னுயிரை இதில் ஈத்தார்கள். ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் வெள்ளையர்கள் வந்து மண்ணிற்கென்ன நீதி என்று கவிதை வாழ் கொண்டு பாரதியாரும், இந்திய சுதந்திரத்துக்காக அகிம்சை வழியில் காந்தியும், உங்கள் ரத்தத்தை கொடுங்கள் நான் சுதந்திரத்தை கொடுக்கிறேன் என்று நேதாஜியும், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் என்று பாலகங்கா திலகரும், புரட்சி வாழ்க என பகத்சிங்கும் முழங்கினர். தன்னலம் பாராமல் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இதில் முக்கிய பங்காற்றியுள்ளார்கள். அவர்களின் பங்கு மகத்தானது. இந்திய சுதந்திர தினம் அன்று டெல்லி செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடியேற்றி வைத்து உரையாற்றுவார். அப்பொழுது அங்கு சாகச நிகழ்ச்சிகளும் பல கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். வாழ்வு தன்னை வெள்ளை அரக்கர்கள் ஆட்கொண்ட போதிலும் அகிம்சை காந்தியும் கவியல் முண்டாசு கவிதை ஞானி வீர கவிதை ஞானியும் வீரமாய் வீரபாண்டியனும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் வீரர்கள் என்றில்லா போதிலும் உதிரங்களை உரமாக்கி உதித்த சுதந்திரம் நம் சுதந்திரம். சுதந்திர தினம் அன்று மனதில் சுதந்திர வார்த்தைகளை கூறி உள்ளத்தில் பெருமை பொங்க வந்தே மாதரம் என்று கூறி எனது உரையை இத்துடன் முடிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த சுதந்திர இயக்கத்திற்கு நன்றி, வணக்கம்.